இப்படி வெளிப்படையா சொல்லிட்டீங்களே. பெண் பேசிய ஓபன் TALK, தலையில் கை வைத்த ஸ்டாலின், அஸ்திவாரம் முடிந்தது. திமுகவின் பலம் என அறியப்படுவது சென்னைதான். தமிழ்நாட்டில் பல தோல்விகளை சந்தித்த போதும் கூட சென்னையை எப்போதும் தக்க வைத்திருக்கும் திமுக. ஆனால் இந்த முறை திமுகவின் நிலை என்பது சாமானிய பெண் ஒருவர் வெளிப்படையாக உடைத்து பேசிய விஷயத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். எனது நினைப்பு பதவியை பற்றி இல்லை, மக்களின் நலனை பற்றி மட்டுமே இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பேசிய நிலையில் அதற்கு மக்களிடம் Tnnews24 கருத்து கேட்டது. சென்னையின் மையப்பகுதியில் குடும்ப தலைவி ஒருவரிடம் இதுகுறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அவர் சற்று ஆவேசமடைந்து விட்டார். எங்கப்பா நல்லது நடக்குது, அவரு குடும்பம்தான் நல்லா இருக்கு, நாங்க எல்லாம் கஷ்டப்படுறோம், ஒரு பட்டா வாங்க அலையா அலைகிறோம், முதல்வர் மட்டும் இப்ப இங்க இருந்தா அவரிடமே கேட்பேன் என குடும்ப தலைவிகள் தினமும் படும் அவஸ்தையை எடுத்து கூறினார். அந்த பெண் பேசிய வார்த்தை என்பது நடுத்தர குடும்ப பெண்கள் எந்த மாதிரியான மனநிலையில் தற்போது உள்ள ஆளும் கட்சியின் மீது இருக்கிறார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. மொத்தத்தில் சென்னையிலேயே இந்த நிலை என்றால் திமுகவின் 2026 கனவு என்பது கனவாகவே போய்விடுமோ என முதல்வர் ஸ்டாலின் தலையில் கை வைத்த சம்பவம் உறுதியாகி இருக்கிறது.
என்ன செய்கிறாரு? எங்கே அதேமாரி தானே இருக்கிறோம். விலைவாசி ஏற்றிக்கிட்டு எல்லாம் பஸ் எல்லாம் ஃப்ரீ விட்டுட்டு விலைவாசி எல்லாம் ஏற்றின்னு தானே வந்துங்கிறாரு. அவர் ஃப்ரீ ஃப்ரீன்றாரு. எல்லாம் வீட்டு வரி, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே போயிங்குது. எதில் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு சொல்லுப்பா நீங்கள்? ம் சொல்லு. ஒரு பட்டாக்கு 2020லேருந்து அலையிறோம், இன்னும் அலைஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு அந்த பட்டாவே வர மாட்டேங்குது. யாரை போய் கேட்குது? போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அங்கே போ இங்கே போன்றாங்க. கலெக்டர் அம்மாண்ட 6 வாட்டி மனு கொடுத்தோம், அதுலேயும் எங்களுக்கு எதுவும் பட்டாக்கு வரல. வாங்க, எங்கள் இடம் பூர்வீக சொத்து இருந்து எங்களுக்கு பட்டா வர மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு அவர்? என்ன அவர் இது தான் பார்க்குறாரு. மக்கள் இது எங்கே பார்க்குறாரு அவர்? சொல்ல. அவர் நேரில் இருந்தால் நாங்கள் நல்லா கேட்டுருவேன் மக்களை பற்றி. ஏன் இப்படி பண்ணிட்டு விலைவாசி ஏற்றின்னு ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் ஏற்றின்னு உக்காந்துங்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு மக்களுக்கு? எதுவும் செய்யலப்பா. பண்ணுறாரு அதை பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு நீங்களே சொல்லுங்க. அவர் என்ன பண்ணிங்கிறாரு உக்காந்தின்னு? எங்களுக்கு ஒன்றும் பண்ணல. நாங்கள் கஷ்டப்படுறது சாப்பிட்டுங்கிறோம், அவ்வளோதான். யார் சொன்னது? அவர் தான் சந்தோஷமாக இருக்கிறார். நாங்கெல்லாம் அழுதுன்னு தான்ப்பா இருக்கிறோம். அவர் தான் ஏசி பங்களா எல்லாம் இருக்கிற சொகுசாக இருக்கிறாரு. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான்ப்பா இருக்கிறோம். எங்களுக்கு அன்னாட வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சம்பளம். வேறு என்னப்பா வருது எங்களுக்கு? வேறு என்ன வருமானம் வருது சொல்லு? 1000 ரூபாய் போட்டார், கரண்ட்டு பில்லு 3000 ரூபாய் வந்துக்குது. பஸ்ஸு ஃப்ரீ விட்டாரு, எல்லாம் விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. எது கம்மியாக இருக்குது சொல்லுங்க? நாங்கள் இருக்கிறதா இல்லை என்ன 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 சொல்கிறதே எங்களுக்கே புரியல. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கே புரியல. எல்லாத்தையும் ஏற்றின்னு உக்காந்துங்கிறாரு. கேட்டால் மக்களுக்கு தான் பாடுபடுற, மக்களுக்கு தான் பாடுபடுறாரு. அவர் நேரில் இருந்தால் நானே கேட்பேன், நீ யாருக்கு சார் பாடுபடுறீங்க? நாங்கள் உண்மையிலே நான் கேட்டுருவோம். இந்த வாட்டி அவர் வர்றது அட போங்க, நீங்கள் தான் பார்க்குறீங்களே, தெரியலையா?
பார்த்து தானேப்பா இருக்கிறீங்க, என்ன புதுசாக பார்க்குறீங்க? எதை நீங்களே சொல்லுங்களேன், அவர் எதில் கம்மியாக விட்டுக்கிறாரு, எதில் விலைவாசி ஏற்றாமல் இருக்கிறார், நீங்களே சொல்லுங்களா, நீங்களே சொல்லுங்களேன்ப்பா. மக்களுக்கு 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 மக்களுன்னு தான் வச்சுங்கிறாரு கண்டி அவர் யாருக்கு எதுவும் செய்யலப்பா. அதெல்லாம் சும்மா கதை. நாங்கள் தான் கஷ்டப்பட்டு நாங்கள் தான் உழைச்சிங்கிறோம். நாங்கள் இத்தனை வருஷம் மாங்காட்டில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இலவச வீடு தரேன்னாரு, அது கூட எங்களுக்கு இல்லை. நாங்கள் பசங்களை படிக்க வச்சுக்கின்னு, படிக்க ஒன்று பையன் டிகிரி படிக்கணுன்றோம், அதையும் எங்களால் முடியல. படிக்கிற பசங்களை படிக்காதடான்னு வீட்டில் உக்கார வச்சுங்கிறோம். எங்களுக்கு அவர் பார்த்தா கூலி வேலை, நாங்கள் என்ன பண்ணுவோம்? வாடகை கட்டுறதா இல்லை விலைவாசி இது மாதிரி ஏற்றி விட்டுக்கிறாரு. பஸ்ஸு மட்டும்தான் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. அது 10 ரூபா பஸ்ஸுங்க தான் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. மீதி பஸ்ஸெல்லாம் எல்லாத்துலேயும் காசு தான் வாங்கிங்கிறாரு. இதுதான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. என்னப்பா செய்கிறாரு அவர் மக்களுக்கு? அவர் தான்ப்பா நல்லா சொகுசாக இருக்கிறாரு. நாங்கள் கஷ்டம் தான்ப்பா பட்டுங்கிறோம், வேறு எதுவும் இல்லைப்பா எங்களுக்கு சொல்ல. அவர் நேரில் இருந்தால் நானே கேட்பேன், நீ என்ன சார் செஞ்சீங்க மக்களுக்கு? நாங்களே நேரடியாக கேட்போம் அவரை. அவரால் பார்க்க முடியல, கேட்க முடியல எங்களால். இருந்தால் நான் கேட்டுருவேன், நேரடியாக போய் கேட்டுருவேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.